ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது நம்ம செந்தில் வந்து வீட்டில் இருந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறப்போ எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு போகிறாங்க, பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே நீங்கள் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அவங்க முன்னாடி, அதாவது நம்ம செந்திலும் மீனாவும் போயிடுறாங்க. மீனாவுமே எத்தனை டைம் சொல்லிட்டு வராங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கிட்டையுமே, கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே அதுக்கான ஏற்பாடு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பாண்டியனும் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்படி குடும்பத்தை பிரிஞ்சு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. கோமதியுமே இப்போ வரைக்குமே ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. கதிர் சொல்கிறாங்க, அம்மா அதவே நினச்சி ஏம்மா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, அண்ணன் என்ன ரொம்ப தூரமாக போயிட்டுருக்கு, பக்கம் தானே, அண்ணன் ஆசைப்பட்ட மாதிரி இருக்கட்டுமே, எதுக்காக அண்ணனோட ஆசைக்கு தடையாக நம்ம நிற்கணும், அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நடக்கட்டுமே, அம்மா வாமா நம்ம எல்லாருமே பால் காய்ச்சல் ஃபங்க்ஷன் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, யாருமே நீங்கள் போகக்கூடாது, நானும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கதிர் கோமதி கிட்டலாம் சொல்கிறாங்க, நம்ம மட்டும் அண்ணன் பால் காய்ச்சல் ஃபங்க்ஷனுக்கு போகாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அண்ணன் எவ்வளோதான் கஷ்டம் நஷ்டம்னாலுமே இந்த பக்கம் தி திரும்பி கூட பார்க்க மாட்டான், தயவு செஞ்சு எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டுக்கிட்டு நம்ம கதிர் வந்து இப்போது செந்திலோட வீட்டு பால் காய்ச்சல் ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. அவங்க அதாவது பாண்டியன் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அத்தை மாமா வரலையா அத்தை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கவும் கரெக்டான டைமில் இங்கே நம்ம பாண்டியனுமே வராங்க. ஏன்னா வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் நம்ம பாண்டியன் யோசிச்சிருப்பாங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம பெத்த பிள்ளையாச்சே, ஏதோ புது வீட்டுக்கு போகிறான், சந்தோஷமாக அவன் வாழ்க்கையை வாழட்டும், நம்ம போயிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து நல்ல மனசோட இப்போ வந்திருப்பாங்க. பாண்டியன் வந்ததுமே நம்ம செந்திலுக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம மீனா, மாமா நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி மீ மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னப்பா மீனா இதுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை மாமா நீங்கள் வர வரவ மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், எப்படியோ நீங்கள் வந்துட்டீங்க, என்ன பண்ணுறதுமா, நம்ம வீட்டு பிள்ளைங்க, நீங்கள் நல்லா சந்தோஷமாக வாழணும்ல, வாழ்த்திட்டு போகலான்னு சொல்லிட்டு தான்ப்பா வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே செந்தில் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களை எல்லாரையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்கா வைக்கிறாங்க வந்தவங்க கிட்ட எல்லார்கிட்டையும். அதுக்கப்புறம் நல்லபடியாக பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனுமே முடியுது. இப்போது மீனா வந்து நம்ம பாண்டியன் கால்லையும் கோமதி கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வதிச்சுட்டு எங்கள் பாண்டியன் முன்னாடி கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதியுமே சரி நானும் கிளம்புறேன், இங்கே இருந்து நான் என்ன வேலை பார்க்க போகிறேன், அதான் எங்களை பிரிஞ்சு நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லவும், கதிர் இருந்துட்டு ஏம்மா அதவே பேசிக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறம் அண்ணியோட மனசுமே கெட்டு போகும்ல, ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே மீனா இருந்துட்டு, அத்தை இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்துட்டு போங்களேன், நீங்கள் போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் தனியாக இந்த நாலு செவத்தை பார்த்துக்கிட்டு இருக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதிக்குமே ரொம்பவே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. மீனாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
மீனா நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், இனிமே நம்ம தனித்தனியாக தான் இருக்கணும் போல, அதான் கடவுள் எழுதிய விதி போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சரி மீனா நான் கிளம்புறேன், இங்கேருந்து என்ன பண்ணுறது, நான் இருக்க இருக்க ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வீட்டில் உள்ள எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் நம்ம செந்திலும் மீனாவும் மட்டும் அங்கே இருக்காங்க. மீனாவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏங்க நீங்களும் நானும் மட்டும் இந்த வீட்டில் இருக்கோம், நல்லா வாங்க இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே செந்திலோ, ஏன் மீனா உனக்கு பிடிக்கலையா, எம்புட்டு பெரிய வீடு, எம்புட்டு அழகா இருக்கு, நாம் நீயும் நானும் மட்டும் தனியாக இருக்கோம், நம் வா மீனா நம்ம ரொமான்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க ஒழுங்காக போயிடுங்க, எனக்கு ரொமான்ஸ் பண்ணுற மூடே இல்லை, எனக்கு வெறுப்பாக இருக்குங்க, நான் அத்தை விட்டு ராஜி விட்டு எல்லாரையும் விட்டு தனியாக இருக்கணும், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதே அழுதுடுறாங்க. உடனே செந்தில் இருந்துட்டு, இங்கே பாரு மீனா குட்டி, அழுகக்கூடாது ப்ளீஸ் மீனா, சந்தோஷமா இருடி, இன்னைக்கு தான் நம்ம பால் காய்ச்சி முத முதல்ல இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம், இன்னைக்கே நீ இப்படி அழுதனா நம்ம லைஃப் லாங் இதே வீட்டில் இருக்கிறப்போ அழுதுகிட்டே தானே இருக்கணும், சிரிச்ச முகமாக இருடி அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க எனக்கு காலையிலேருந்து வேலை பார்த்ததுக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, நான் படுத்து தூங்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டாங்க. இன்னொரு சைடு நம்ம கோமதிக்கு படுத்து கண்ணை மூடினா கூட தூக்கமே வரமாட்டேங்குது. எங்கே பார்த்தாலும் செந்திலும் மீனாவும் இருக்கிற மாதிரியே இருக்குது, அவங்க ஞாபகமாகவே இருக்குது. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, ஏன் கோமதி தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க எனக்கு என் மகன் ஞாபகம் ஞாபகமாகவே இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி உன் மகன்கிட்டே நீயும் போயிடுறியா, சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும், ஏங்க ஏங்க இப்படிங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேற எப்படி பேச, அவனவே நினச்சிக்கிட்டு இருக்காத, எல்லாம் சரியாயிடும், அந்த அடிக்கடிக்க அம்மியும் நகரும்ன்ற மாதிரி எல்லாம் பழகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையிலேயே எந்திரிச்சு மீனா மீனான்னு சொல்லிட்டு கோமதி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கவும் ராஜி ஓடி வராங்க. என்ன அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏ அந்த மீனாவை வர சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கூப்பிடவும், அத்தை மீனா அக்கா தான் நம்ம வீட்டில் இல்லையே, அவங்க தான் தண்ணி கொடுத்தனும் போயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. ஓ ஆமாம்ல, மறந்தே போயிட்டேன்டி, மீனா ஞாபகமாகவே இருக்குது, மீனா பேரை மட்டும்தான் சொல்லணும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ராஜிக்கும் அதே ஃபீல் இருக்குது. இங்கே மயில் இருந்துட்டு, என்னத்த மீனா மீனான்னு சொல்லிட்டு மீனாவோட புராணம் தான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு, அப்போது இந்த மயில் யாருக்கும் கண்ணுக்கே தெரியலல்ல அத்தை, இனி என்ன வேலைனாலும் என்கிட்ட சொல்லுங்க அத்தை, நான் எல்லா வேலையும் உங்களுக்கு பார்த்து பண்ணி கொடுக்குறேங்க அத்தை, இந்த மயிலை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்படி இல்லடி, இத்தனை நாளாக மீனா நம்ம கூடவே இருந்தா, எல்லா சந்தோஷம் துக்கத்துலேயும் கலந்துக்கிட்டு இருந்தா, ஆனால் இப்போது அவள் இல்லாததும் ஒரு மாதிரி இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் ஒரு வழியாக ராஜி கோமதியை மீனாவோட ஞாபகத்திலேருந்து மாற்றி வேற ஒரு வேற ஒரு டாபிக்கு கொண்டு வந்துடுறாங்க. அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது மயில் வந்து அத்தை உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கவா அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கேளுடி கேளு, என்ன உன் பங்குக்கு நீயும் தனி கொடுத்தனும் போகிறேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லி சொல்ல போறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கேட்கவும், அத்தை எப்படி அத்தை கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போது நீயும் தனி கொடுத்தனும் போகலான்னு முடிவு பண்ணிட்டியாடி? என்ன பண்ணுறது அத்தை, நீங்கள் மூணு பிள்ளைங்களுக்கும் ஒரே மாதிரியாக பார்ப்பீங்க, ஒரே அளவாக தான் என்ன பண்ணாலும் சரிக்கு சமமாக பண்ணுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் இந்த வீட்டில் அதெல்லாம் எங்கே நடக்குது? நான் நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலை, நீங்களும் சொல்கிற சொல்ல காப்பாற்றவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே, என்ன மயில், என்ன வார்த்தையெல்லாம் நீண்டுக்கிட்டே போகுது, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல. இல்லத்த, வயலை நீங்கள் வித்தீங்க, அதில் வர பணத்தை வச்சு செந்திலுக்கு பாதியும் கதிருக்கு பாதியும் கொடுத்துட்டீங்க. அவங்களும் ஏதோ இது செந்திலும் கவர்மெண்ட்டு ஜாப்பில் இருக்கார், அது மட்டும் இல்லாமல் கதிருக்குமே பெரிய ட்ராவல்ஸ் வச்சு கொடுத்துருக்கீங்க. அப்போது சரவணன் மாமாவை மட்டும் நீங்கள் கண்டுக்கவே இல்லைல்ல, அவங்களுக்குன்னு நீங்கள் ஒத்த ரூபா கொடுக்கல. அந்த கடையில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அம்புட்டு வேலை பார்க்குறாங்க. முன்னாடியாவது வேலைக்கு போயிருந்த இடத்துல ப சம்பளமாவது கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போது சம்பளம் கூட இல்லை. அவங்க என்னை எங்கேயும் கூட்டிகிட்டு போயிட்டு வெளியூரில் சுற்றியும் காட்டுறது கிடையாது. வீட்டிலே நானும் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு ஒரு வேலைக்காரி மாதிரி இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்னமோ ரெண்டே பிள்ளைங்க தான் இருக்கிற மாதிரி வயலை விற்று ரெண்டு பிள்ளைங்களுக்கு மட்டும் பங்கு கொடுத்துட்டீங்க. அப்போது நாங்களாம் எங்கே போகிறது அத்தை? அதான் நானும் யோசித்து ஒரு நல்ல முடிவுக்கு வந்தேன். மீனா மட்டும் உஷாரா பணத்தையும் பத்து லட்சம் வாங்கிக்கிட்டா, அதே சமயம் ஆஃபீஸில் கோர்ட்டஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவ இப்போ கோர்ட்டஸ்க்குமே போயிட்டா. அவ புத்திசாலி தானே, எப்படியோ அவ மேலே எந்த ஒரு கெட்ட பேரும் இல்லாமல் நல்ல பேர் எடுத்துக்கிட்டு புருஷன் மேலே எல்லா கெட்ட பேரையும் அதாவது போட்டு விட்டுட்டா. இப்போ அவ நல்லவ மாதிரியே சீன் போட்டுக்கிட்டு இருக்கா. அவ நினைச்சதை எல்லாத்தையுமே சாதிச்சுட்டா. அப்படியெல்லாம் எனக்கு சாதிக்க தெரியாத அத்தை, எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேராக பேசி எதுவாக இருந்தாலும் கேட்டு வாங்கிக்கிறவ இந்த மயில். தயவு செஞ்சு என்னையும் தனி கொடுத்தனத்துக்கு விட்டுருங்க, நானும் எங்கேயோ ஒன்று போய் பொழைச்சிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கதிருக்கும் செந்தில் தம்பிக்கும் நீங்கள் வயலை விற்று பணத்தை கொடுத்தீங்க. அதே மாதிரி என் புருஷனுக்கு அந்த கடையை என் புருஷன் பேர்லேயோ இல்லை என் பேர்லேயோ எழுதி வச்சிருங்க, அந்த கடையை வச்சு நாங்கள் பொழப்ப நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் கேட்குறாங்க. மயில் கேட்டதை அதாவது இப்படி கேட்டுட்டாலேன்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கீழே அங்கேயே சமையல் அறையிலேயே உட்காந்துடுறாங்க.
உடனே ராஜி இருந்துட்டு, என்னக்கா இப்படி கேட்டுட்டீங்க, எதுக்காக இப்படி நீங்கள் பட்டு பட்டுன்னு முகத்தில் அடிக்கிற மாதிரியும் குடும்பத்தை பிரிக்கிற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கேட்கவும், என்ன ராஜி நீங்களும் உஷாராக தானே இருக்கீங்க, உங்களை ஒன்றும் மாமா சும்மா ஒன்றும் விடலையே, உங்களுக்கு டிராவல்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க, ஆனால் சரவணன் மாமாவுக்கு அப்படி என்னதான் வச்சு கொடுத்துருக்காங்க, ஒன்றும் இல்லை, குடும்பத்துக்காக உழைச்சி உழைச்சி ஓடா போய்கிட்டு இருக்காங்க, அப்படியே போய்கிட்டு இருந்தா நாளைக்குன்னு எங்களுக்குன்னு குழந்தை குட்டின்னு ஒன்று வரும், அதுக்காக நாங்கள் சேர்த்து வைக்க வேண்டாவா, இப்படியே குடும்பத்துக்காக குடும்பத்துக்காகன்னு சொல்லிட்டு உழைச்சிக்கிட்டு இருந்தா எங்களுக்காக யார் நிற்பா, யாரும் கடைசியில் இருக்க மாட்டாங்க, அவங்கவுங்களுக்கு வேணுன்றதெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்களை கடைசியில் பிச்சைக்காரங்களா ஆக்கிடுவாங்க, நீங்கள்லாம் உஷாராக தான் இருக்கீங்க, நான் மட்டும்தான் இந்த வீட்டில் வெகுளியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் ராஜிக்கிட்டுமே ஒரு மாதிரி முகத்தை காட்டி பேசுகிறாங்க. ராஜியுமே என்னக்கா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நான் இப்படியெல்லாம் என்றைக்குமே நினச்சது கிடையாது, ஏதோ கதிர் லோனுக்காக தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தான், அப்போவுமே மாமா கொடுத்த பணத்தை வேண்டாம் வேண்டான்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தான், ஆனால் மாமா தான் வற்புறுத்தி கொடுத்தாங்க, ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் மனசுக்குள்ளே ஒன்று வச்சுன்னு வெளியே ஒன்று இத்தனை நாளாக பண்ணி நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க போல அப்படின்னு சொல்லி ராஜி சொல்லவும், என்ன ராஜி நியாயத்தை கேட்டால் உனக்கு பொங்கிக்கிட்டு வருதோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் வந்து பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கோமதி, போதும் நிறுத்துடி, என்ன மூணு பிள்ளைங்களையும் நாங்கள் ஒரே மாதிரி தான் பார்க்குறோம், ஆனால் நீ இப்படியெல்லாம் உள்ளுக்குள்ளே விஷத்தை வச்சுக்கிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி, உனக்கு என்ன, உனக்கும் இப்போ தனி கொடுத்தனும் வேணும் அப்படி தானே, என் மகன் சரவணன் வந்து என்கிட்ட கேட்கட்டும், நானும் அவனுக்கும் தனி கொடுத்தனும் போடான்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன், அவனுக்கானது என்னவோ அவனுக்கு நான் கொடுத்துட்றேன்டி கொடுத்துட்றேன், போயிட்டு உன் புருஷனை கூட்டிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி அழுதுகிட்டே சொல்லிடுறாங்க. அப் அதுக்கப்புறம் மயில் வந்து இப்போது சரவணன் கிட்ட பேசுறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. இப்போது நம்ம கோமதி பயங்கரமாக அழுகுறாங்க. ராஜி மட்டும்தான் துணையாக இருக்காங்க. அத்தை அழுகாதீங்க அத்தை, இந்த மயிலாக்கா ஏதோ புத்தி கெட்டத்தனமா அப்படியெல்லாம் பேசிட்டாங்க, நீங்கள் அதை நினச்சி வருத்தப்படாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி சொல்கிறது, நான் என்னத்தை கண்டேன், என்ன கெட்ட நேரமோ நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இப்படி பெரிய பெரிய இடியாக வந்து இறங்குதே, ஒன்று போனால் ஒன்று மாற்றி மாற்றி நம்ம குடும்பத்துக்கு அந்த கடவுள் கஷ்டத்து மேலே கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே, குடும்பம் பிரியக்கூடாதுன்னு நினச்சேன், செந்திலும் இந்த வீட்டில் இருந்தால் எனக்கு வசதி இல்லைன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான், இப்போது இந்த மயில் எழுந்திருக்கா, இப்படி ஒவ்வொருத்தராக பிரிஞ்சு ஒவ்வொரு திசையாக போயிட்டா என் குடும்பம் அழிஞ்சு போயிடுமேடி, ஒன்றா இருந்து எல்லாரும் ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, ஒன்று மண்ணுமா சேர்ந்து வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், அதை பார்த்து நான் மனசார சந்தோஷப்படலான்னு நினச்சேன், ஆனால் அது எதுவுமே நடக்காது போலியடி, இந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நான் என்னடி குறை வச்சேன், ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து பார்த்து தாண்டி கவனிச்சேன், ஆனால் ஒருத்தவங்க கூட எனக்கு விஸ்வாசியாவோ இல்லை சின்னதாக பாசம் கூட என் மேலே யாரும் வைக்காம போயிட்டாங்களே, என் பெத்த பிள்ளையே என்னை நாடகக்காரி சீன் போறேன்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டான், இவ எங்கேருந்து வந்தவ, அடுத்த வீட்டு பொண்ணு தானே, என்னதான் மருமகங்களை மருமகளாக பார்க்காம என் தன்னோட பொண்ணுங்களா பார்த்துக்கிட்டு இருந்தேன்டி இத்தனை நாளும். ஆனால் வேற வீட்டு பொண்ணு தான் நானுன்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு போயிட்டா இல்லை அந்த மயில் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ராஜி, இங்கே பாருங்க அத்தை, அதெல்லாம் நினச்சி அழுகாதீங்க அத்தை, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே மயில் இங்கே சரவணன் கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க செந்தில் தம்பியும் தனி கொடுத்தனும் போகிறேன்னு சொல்லிட்டு ஜாலியாக போயிட்டாங்க. அவங்க இனிமே அவங்க குடும்ப செலவு போக மிச்சத்தை எல்லாத்தையுமே மீத்தி வைப்பாங்க. அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்க பிள்ளைங்குட்டிங்களுக்கு சேர்த்து வைப்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த குடும்பத்துக்காக செஞ்சு செஞ்சு ஒன்றும் இல்லாமல் தாங்க போகணும். நாமளும் தனி கொடுத்தனும் போயிடலாம், போகிறதுக்கு முன்னாடி கடையை உங்கள் பேரில் எழுதிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே சரவணனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னடி குடும்பத்தை பிரிக்கலான்னு வந்திருக்கியா, நீ பொய்க்காரின்னு மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ குடும்பத்தையும் பிரித்து அதில் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கியா, இப்படி என்கிட்ட பேசுகிற மாதிரி என் வீட்டில் உள்ளவங்க யாருக்கிட்டனா பேசிட்டு போற, வாயெல்லாம் உடச்சிடுவண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம மயில் இருந்துட்டு, இது விஷயமா உங்கள் அம்மா கிட்ட நான் பேசிட்டு தான் வந்தேன், உன் புருஷன் வாயை திறந்து தனி கொடுத்தனும் போகணும்னு சொன்னால் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன்டி, உங்களை யாரும் பிடிச்சி வச்சுக்கிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மாவே சொல்லிட்டாங்க. நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது உங்கள் அம்மாவுக்கே பிடிக்கல போல, அப்படி இருக்கிறப்போ எதுக்காகங்க சும்மா சீன் போடுறீங்க, இந்த குடும்பத்துக்காக நீ எவ்வளோதான் செஞ்சாலும் செஞ்சேன்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல மாட்டாங்கங்க, உங்களுக்குன்னு ஒரு ரூபா நீங்கள் சேர்த்து வைக்கிறதுக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் வந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே நம்ம சரவணன் மயிலோட பேச்சை எதுவுமே கேட்கல. நேராக கோமதி கிட்ட வராங்க. அம்மா இந்த மயில் ஏதாவது உங்ககிட்ட பேசினாலா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாண்டா எல்லாரும் பிரிஞ்சு போயிடுங்க, தன்னந்தனியா நான் உங்க எல்லாரையும் நினச்சி அழுந்துக்கிட்டு இருக்கேன் சரியா, இப்படிதான் என் வாழ்க்கை போகணும்னு எனக்கு தலையெழுத்து போலடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கட் அதாவது நம்ம சே சரவணன் கிட்ட சொல்லி மேலே சாஞ்சுக்கிட்டு அழுகுறாங்க. அம்மா நீ அழுகாதம்மா, அந்த மயில் புத்தி கெட்டத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கா, நான் போயிட்டு உங்கள் எல்லாரையும் விட்டுட்டு போவேனாம்மா, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, அவள் பேசுனதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்கம்மா, அவளே சரியான ஃப்ராடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, என்ன ஃப்ராடு அது இதுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா அவள் சரியான பொய்க்காரி, உண்மையை சொல்ல போகணும் அப்படின்னா அவ கூடலாம் நான் தனி கொடுத்தணும்னு சொல்லிட்டு எப்பவுமே போகவே மாட்டேம்மா, ஏன்னா எனக்கு அவளை சுத்தமாக பிடிக்காது, அவ கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ற ஆசையே எனக்கு எப்போவோ போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா சரவணா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா அவ அவ மட்டும் இல்லை அவ குடும்பமே சரியில்லை, பொய்க்கார குடும்பம், அவ எம்ஏ படிச்சிருக்குன்னு நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லார்கிட்டையும் சொன்னால அதெல்லாம் உண்மை கிடையாதுமா, சுத்த பொய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க.
என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா அவள் படிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, பன்னெண்டாம் கிளாஸ் தான் முடிச்சிருக்கா, அதை நானே கண்டுபிடிச்சிட்டேம்மா. அப்போது உன் அப்பா ஏதோ டீச்சர் வேலைக்கு அங்கே இங்கன்னு சொல்லிட்டு மயில் அனுப்புனாங்களேடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாப்பா அனுப்புனது எல்லாமே உண்மைதான்ப்பா, உண்மைதாம்மா. ஆனால் ஆனால் அந்த மயில் நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்காம்மா, டீச்சர் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு குழந்தைங்க குழந்தைங்களோட வாழ்க்கையவே அழிக்க போயிருக்காம்மா அவ. அவளுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. அவள் மட்டும் படிக்கலன்றது அந்த ஸ்கூல் பிரின்ஸ்பாலுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம அப்பாவோட பேர் தான் டேமேஜ் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, வீட்டில் நடக்கிறது எதையுமே என்னால் நம்ப முடியலடா, ஒவ்வொன்றா புதுசு புதுசாக நடந்துக்கிட்டு இருக்குடா, நம்ம வீட்டில் மட்டும்தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கோ என்னமோ தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவள் கர்ப்பமாக இருக்குன்னு சொன்னதுமே போய் தாம்மா. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு பேகை தூக்கிக்கிட்டு டீச்சர் மாதிரி கிளம்புவா. ஆனால் அவள் ஆஃபீஸ்க்கெல்லாம் போகல, ஹோட்டலில் எச்ச இலை எடுத்துகிட்டு இருந்தாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சரவணா சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? ஆமாம்மா, இதை என் கண்ணாலேயே பார்த்தேன். அங்கே நான் எவ்வளோ அவமானப்பட்டேன் தெரியுமா? அவள் கூட இனி ஒன்று சேர்ந்து வாழவே கூடாதுன்றதுக்காக அவங்க அம்மா வீட்டிலே கொண்டு போயிட்டு அவளை விட்டுட்டு வந்துட்டேன். உங்ககிட்ட கூட அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, அதெல்லாம் சும்மாம்மா, இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க அப்படின்றதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு அவளை அவங்க வீட்டிலே விட்டுட்டு வந்தேன். அவள் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லைம்மா. எப்படியாவது நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடணும், என் கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக கர்ப்பமாக இருக்கிற மாதிரி பொய் சொல்லி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டாம்மா. அப்பயுமே நான் அவளை நம்பலை. சரி அந்த கிட்டெல்லாம் காட்டினா, ப்ரெக்னென்சி கிட்ட பார்த்துட்டு தான் உண்மையாகவே அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நான் நம்பினேன். ஆனால் டாக்டர் கிட்ட போனதும் அவளோட சுயரூபம் வெளியே தெரிஞ்சிருச்சு இல்லைம்மா. நான் ரொம்ப ஆசையாக இருந்தேம்மா, என் குழந்தைய பார்க்கணும், குழந்தைக்காக இப்படியெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் சேர்த்து வைக்கணும், அதோட எதிர்காலத்தை பற்றியெல்லாம் நான் நிறைய கனவு கண்டு வச்சுருந்தேன். ஆனால் அதை எல்லாத்தையுமே அவள் குழி தோண்டி புதைச்சிட்டாமா. சரியான ஃப்ராடுமா. எந்த பொண்ணாச்சி குழந்தை விஷயத்தில் பொய் சொல்லுவாங்களா? ஆனால் அந்த மயில் சொல்லுவாமா, சரியான ஃப்ராடு. இப்போ அவங்க அப்பங்காரன் கூட நம்ம கடைக்கு எதுக்காக வந்திருக்காரு? அந்த கடையவே எப்படியாவது ஏமாற்றி அவங்க பேருக்கு கூட எழுதினாலும் எழுதிருவாங்கம்மா. அந்த அளவுக்கு அந்த குடும்பமே கிரிமினல் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் பற்றின உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னப்பா சொல்கிற, செந்திலாவது தனி குடுத்தனம் போகிறேன்னு சொல்லிட்டு குடும்பமாக தான்டா போனான், ஆனால் நீ மயில் கூட ஒன்று சேர்ந்து வாழவே பிடிக்கல, சரியான பொய்க்காரங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்கிற, கேட்கவே நெஞ்செல்லாம் பதறுதுப்பா. இப்படியா உன் வாழ்க்கை இருக்கணும்? உனக்குன்னு ஒருத்தி இருக்கிறவ உனக்கு உண்மையாக இருப்பான்னு சொல்லிட்டு தானே நானும் உன் அப்பாவும் அந்த மயிலை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனால் நம்மக்கிட்டேயே பொய் சொல்லி இப்படி பண்ணிட்டாங்களே. அதே உண்மையை சொல்லியிருந்தாலுமே பரவாயில்லையே, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவது உன்கிட்ட சொல்லியிருக்கணும்ல அவ.
அதாம்மா அவங்க இன்னும் என்னெல்லாம் பொய்ய சொல்லியிருக்காங்களோ யாருக்கு தெரியும். சரியான ஃப்ராடு குடும்பம். அவங்க அப்பங்காரன் கடைக்கு வேலைக்கெல்லாம் வரலம்மா, வேலைக்கு வர மாதிரி வந்துட்டு வயிறு நிறைய ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்றான். ஒரு வேலை செய்கிறதில்ல, வரவங்களுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு பணம் கூட வாங்குறது கிடையாது. ஒரு மாதத்துக்கு தேவையான மல்லிகை சாமான்லாம் மூட்டை கட்டி எடுத்துன்னு போகிறாரு. லிஸ்ட்டில் எழுதி வைங்கன்னு சொன்னால் லிஸ்ட்டெல்லாம் ஏன் கணக்கு இல்லை, அது உங்கள் லிஸ்ட்டு, அதாவது உங்கள் லிஸ்ட்டு வேறு என் லிஸ்ட்டு வேறு, அதெல்லாம் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மூட்டையாக தூக்கிட்டு போகிறாங்கம்மா. நம்ம ஒரு ஒரு வேளை நம்ம அவங்க கடைக்கு போயிருந்திருந்தா வேலைக்கு இப்படி நம்ம பண்ணியிருப்போமாம்மா? கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாத குடும்பம்மா. எனக்கு அவ குடும்பத்தை நினச்சாவே அருவெருப்பாக இருக்குது. அவளை நினச்சாலுமே ரொம்ப ரொம்ப அருவெருப்பாக இருக்குமா. எனக்கு சொல்லப்போனால் அவள் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கே சுத்தமாக பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்லி இப்போ எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. கோமதி ரொம்பவே மனசுடைஞ்சு போய் நொந்து போய் இருக்காங்க. ரொம்பவே அழுகுறாங்க. இப்படி ஆயிடுச்சேடா உன் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீ எதையும் நினச்சி அழக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தனி கொடுத்தனும் அது இதுன்னு மயில் உன்கிட்ட பேசிட்டு வந்தால அதை பற்றி நீ பேசிக்கிட்டே அழுதுகிட்டே இருந்த, அதனால தான் சொன்னேன் உன்னை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேம்மா, தனி கொடுத்தனும் அந்த பேச்சுக்கே இடம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி உனக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக வந்தேன். நான் பாரு எல்லா என்னுடைய கஷ்டத்தெல்லாம் உன்கிட்ட சொல்லி உன்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டே சரவணா, இத்தனை நாளாக இவ்வளோ பெரிய விஷயத்த உன் மனசில் போட்டு நீ எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்ப, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையாடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னம்மா பண்ண முடியும், பொய்க்காரியே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு வழியும் இல்லை, என்னமோ தலையெழுத்துன்னு சொல்லிட்டு இப்படியே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாருப்பா சரவணா, மனசளவில் நீ ரொம்பவே நொந்து போயிரு இருக்கப்பா, உன் வாழ்க்கையே இப்படி பொய்யா போய்கிட்டு இருக்கேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குப்பா, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணலாம் இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாமா சொல்கிறாங்க. அம்மா என்னை நினச்சி நீ கவலையே படாதம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீ ரிலாக்ஸாக இருமா, நீ சந்தோஷமாக இருந்த அப்படின்னா கண்டிப்பாக நான் சந்தோஷமாக இருக்குவோம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. சரவணனை நினச்சி நம்ம கோமதி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம புள்ள இப்படி ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அவனோட வாழ்க்கை இவ்வளோ மோசமான நிலையில இருக்குது, அதை யார்கிட்டயுமே சொல்லாமல் உள்ளுக்குள்ளே போட்டு நொந்துக்கிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு இங்கே மயிலோட அப்பா வந்து திரும்பவும் வீட்டுக்கு விட்டு போன லிஸ்ட்டு எல்லாத்தையுமே மூட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போது பாண்டியன் வந்து வெளியே போயிட்டுருக்காங்க. சரவணனும் பழனியும் தான் இருக்காங்க. சரவணன் இருந்துட்டு, இங்கே பாருங்கள், லிஸ்ட்டில் எல் அதாவது நீங்கள் பொருள் எடுக்கிறது எல்லாத்தையுமே லிஸ்ட்டில் எழுதி வச்சுட்டு போங்க, உங்களுக்கு சேலரி கொடுக்குறப்போ நாங்கள் கடைசியில் பிடிச்சிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ள, அதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல அப்போவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, மரியாதை கெட்டுரும். அன்னைக்கு தான் ஏதோ எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னு நான் சும்மா இருந்துட்டேன். தேவையில்லாத வேலையெல்லாம் கடையில் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. உங்களை ஃபஸ்ட்டு இந்த கடையிலேயே வேலைக்கு வைக்கவே கூடாதுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன என்னடானா ஏதோ உங்கள் கடை மாதிரி அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வந்தால் ஒரு வேலை செய்கிறதுல ஒன்றும் இல்லை. எதுக்காக நீங்கள் கடைக்கு வேலைக்கு வரீங்க? ஆ சம்பளத்தை மட்டும் வாங்கிட்டு போயிடலான்றதுக்காகவா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மயிலுமே அப்போ தான் வீட்டிலேருந்து வரவும், ஏமாம்மா ஏன் என் அப்பா கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம், உன் அப்பா பண்ணுற வேலைக்கு சத்தம் போடாமல் வேற என்ன பண்ண முடியும்? வீட்டுக்கு தேவையான லிஸ்டெல்லாம் காலையிலேயே மூட்டை கட்டிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பொழப்பா, சி அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலப்படுத்தி பேசுவோம். உடனே மயில் இருந்துட்டு, என்னங்க நீங்கள் ஏதோ சும்மா சாதாரண மல்லிகை சாமான் இதுக்கே இப்படி இம்புட்டு வாய் பேச்சு பேசுகிறீங்க, என்ன சம்மந்தி வீடு தானே, இது கூட உங்களால் பொறுத்துக்க முடியாதா? அப்படிலாம் பொறுத்துக்கணும்னு எனக்கு எந்த அவசியம் இல்லை மயிலு. சி உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பெரிய பொய்க்கார ஃபேமிலி, அதுவும் சூடு சொரணையே உங்களுக்கு சேர்த்து இல்லவே இல்லை. ஒருத்தவங்க கடைக்கு வேலைக்கு வரோம் அப்படின்னா வேலையை மட்டும்தான் பார்க்கணும், மற்ற வேலையெல்லாம் எதுக்காக பார்க்கணும்? அசிங்கமாகவே இல்லையா உங்களுக்கு? வேணும் அப்படின்னா காசு கொடுத்து வாங்கிட்டு போக வேண்டியது தானே. என்ன பொழப்பு இது? இப்படி பொழைக்கிறதுக்கு பதிலாக தூக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. மயிலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னங்க நீங்கள் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, விட்டா ஒருவேளை என்னை சாவ கூட அடிச்சிருவீங்க போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாண்டி, இருக்கிற கோவுக்கு கோவத்துக்கு உன்னை போட்டு தள்ளிடலான்னு கூட தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் பாண்டியன் வராங்க. என்னடா சத்தம், கடையில் இப்படி தான் சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா இவங்க பண்ணிக்கிட்டு இருக்க வேலையை பார்த்தா உங்களுக்கே கோவம் வரும்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. உடனே இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்னடா என்ன ஏதுன்னு சொல்லி கேட்குறப்ப தான் எல்லா விஷயத்தையுமே இங்கே நம்ம சரவணன் வந்து சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன சம்மந்தி இது, வேலைக்கு வந்த இடத்துல இப்படி தான் பண்ணுவீங்களா? சின்ன வயசுல நானுமே கடைக்கு போயிருக்கேன், அதுவும் கோமதி அவங்க அப்பா அவங்க கடை தான். அப்போது நான் எவ்வளோ விசுவாசமாக இருப்பேன் தெரியுமா? அவங்களே கொடுத்தாலுமே எனக்கு வாங்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் என்னடானா சி இதெல்லாம் அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி பேசுகிறாங்க. உடனே மயில் இருந்துட்டு என்ன மாமா நீங்களும் இப்படியே பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மயில் இருந்துட்டு இதுக்கப்புறம் இனிமேல் என் அப்பாவும் நானும் கடைக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதாவது மயிலோட அப்பா வரவே மாட்டேன்னு தான் சொல்கிறாங்க. வற்புறுத்தி எங்கள் மயில் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. என்னம்மா நீ மாதத்துக்கு தேவையான மளிகை சாமான்லாம் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு இருந்தோம், நீ என்னடானா திருதுப்புன்னு கூட்டிகிட்டு வந்துட்ட. அப்பா உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லையாப்பா? நான் அந்த வீட்டில் ச சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? உங்களுக்கு திங்கிறதுக்கு சாப்பாடும் மளிகை சாமானும் வந்தால் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க நம்ம மயில். இதோட.